ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் ஆச்சாரியார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீசக்கரம் பக்தி யூடியூப் வாசகர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். மனிதனின் வாழ்க்கை பாடமான ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய அர்ஜுன விஷாத யோகம் என்கிற முதல் அத்தியாயத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஒவ்வொரு ஸ்லோகமாக நாம் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் பக்தர்களிடம் அடியேன் பணிவாக வேண்டிக் கொள்வது, பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களின் சாராம்சங்களை ஒவ்வொரு தனிப்பட்ட பக்தரும் அவரவரது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பயனடைய வேண்டும். நாம் பக்தர்களாகிய நாம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முறையை அவ்வாறு அமைப்பதற்கு பகவத்கீதை பேருதவி செய்யும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் கடுமையான பல சூழல்களை சந்திக்க வேண்டியிருக்கும் இந்த நவீன கால கலியுக வாழ்க்கை முறையில் பகவத்கீதையினுடைய மேற்கோள் படி, வழிகாட்டுதல் படி நாம் வாழ்ந்தால் மட்டுமே பல விதமான கடுமையான இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையை மன அமைதியோடு வாழ முடியும். ஆதலால் பக்தர்கள் க்ஷண நேரமும் தாமதிக்காமல் பகவத்கீதையினுடைய கருத்துக்களை வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் பலருக்கும் சாராம்சத்தை சற்று எடுத்து உரைக்க வேண்டும். அவர்கள் விரும்பும் பட்சத்தில், அவர்களுக்கு நாட்டம் இருக்கும் பட்சத்தில் பகவத்கீதையை அவர்கள் கற்பதற்கு வழிகாட்டுங்கள். இதுவே வைணவத்திற்கு பக்தர்களாகிய நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டாக அமையும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆதலால் வாருங்கள், பகவத்கீதையை தெளிவாக கற்போம், நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம்.
அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்வோம். விருப்பமுள்ளவர்களுக்கு பகவத்கீதையை கற்றுக் கொடுப்போம். அவர்கள் கற்பதற்கு பாலமாக இருப்போம். தற்போது அர்ஜுன விஷாத யோகம் என்கிற பகவத்கீதையினுடைய முதலாவது அத்தியாயத்திலிருந்து நாம் 12வது ஸ்லோகத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதலில் ஸ்லோகத்தை காணலாம். ஸ்லோக பாராயணம். தஸ்ய சஞ்சனயன் அர்ஷம் குரு விருத்த பிதாமகஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சைஹி சங்கம் தத்மௌ பிரதாபவான். தஸ்ய சஞ்சனயன் அர்ஷம் குரு விருத்த பிதாமகஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சைஹி சங்கம் தத்மௌ பிரதாபவான். அடியேன் ஏற்கனவே எடுத்துரைத்தது போல பகவத்கீதையின் ஒவ்வொரு ஸ்லோகத்திலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடங்கள் ஏராளம், தாராளம், கடலளவு பெரியது. அந்த வகையில் இந்த ஸ்லோகத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கடமையிலிருந்து தவறக்கூடாது என்பது தெளிவாக உணர்த்தப்படுகிறது. ஆம், நம்முடைய கடமையை செவ்வனே நிறைவேற்றி அந்த பணியை பகவானுடைய திருக்கமல பாதங்களில் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறி நாம் சமர்ப்பித்தால் அதனுடைய பலனை தக்க நேரத்தில் தக்க வகையில் பகவான் நமக்கு வழங்குவார். அதுதான் கீதை, மொத்த கீதையினுடைய முக்கிய தாத்பரியம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அந்த பலனை ஒரு பழுத்த பழமாக நாம் சுவைக்கும் வகையில் பகவான் தகுந்த நேரத்தில் நமக்கு வழங்குவார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எவ்வித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு செய்யப்படும் எந்தவித பணியும் வெற்றியில் முடியும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் பீஷ்மரை போல ஒவ்வொரு மனிதனும் எவ்வாறு தனது கடமையை எந்தவித சந்தர்ப்ப சூழ்நிலைகளினுடைய பிடிப்புக்கும் ஆளாகாமல் தெளிவாக நிறைவேற்ற வேண்டும் என்பது இந்த ஸ்லோகத்தில் மிக அருமையாக தத்ரூபமாக ஆழ் மனதை தொட்டு நாம் புரிந்து கொள்ளும் வகையில் நமக்கு மிக தெளிவாக விளக்கப்படுகிறது. ஆதலால் தான் கீதை நம்முடைய மனப்பக்குவத்திற்கு ஏற்ற அளவுதான் நாம் கீதையை புரிந்து கொள்ள முடியும், ஸ்லோகங்களுடைய உள்கருத்து நமக்கு புரியும் என்பது பல ஆச்சாரியார்களுடைய கூற்று. அடியேனும் தொடர்ந்து இதை வலியுறுத்தி வருகிறேன். நம்முடைய மனப்பக்குவத்திற்கு ஏற்ற வகையில்தான் கீதையினுடைய ஸ்லோகங்களின் உள் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆதலால் பகவத்கீதையை நான் தெளிவாக கற்றுவிட்டேன், நான் தெளிவாக தெரிந்து கொண்டேன் என்று யாரும் கூறிவிட முடியாது. அதுதான் அந்த பழமொழிக்கு ஏற்ப நிறைகுடம் தழும்பாது. ஆம், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இது பௌதிக விஷயங்களுக்கே பொருந்தும் என்றால் மானிடனுக்கு அருளப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷமான பகவத்கீதைக்கு எப்படி இதை நாம் உவமையாக சேர்க்கலாம் என்பதை பக்தர்கள் முடிவு செய்து கொள்ளலாம். ஆதலால் நீங்கள் பகவத்கீதையை தொடர்ந்து கற்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஸ்லோகத்தினுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள்ளும் போது ஒவ்வொரு முறையும் நீங்கள் உள்கருத்தை தொடர்ந்து உணர்ந்து வருவீர்கள். ஆதலால் தான் பகவத்கீதையை சிறிய வயது முதல் முதியோர் வரை அனைவரும் கற்க வேண்டும், தொடர்ந்து கற்க வேண்டும். நமக்கு எந்த வயதில் பகவத்கீதையை படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பெற்றதோ அன்றைய தினம் முதலே நாம் பாக்கியசாலிகள். பகவானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக தொடர்ந்து கிடைக்கப் போகிறது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு தொடர்ந்து பகவத்கீதையை நாம் படிக்க வேண்டும். அந்த வகையிலே பகவத்கீதையினுடைய அர்ஜுன விஷாத யோகம் என்கிற முதல் அத்தியாயத்தினுடைய 12வது ஸ்லோகத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? இப்போது ஸ்லோகத்தினுடைய அந்த பொருளுரையும் இந்த ஸ்லோகம் என்ன உரைக்கிறது என்பதையும் நாம் தெளிவாக அனுபவிக்கலாம். அதாவது குரு வம்சத்தினுடைய மாபெரும் வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்றி உரக்க ஊதினார். இதன் மூலம் துரியோதனனுக்கு அவர் மிக பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தார். அதுதான் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக தெளிவாக உணர்த்தப்படுகிறது. அதாவது தன்னுடைய பேரனான துரியோதனனுடைய உள்மனதை தெளிவாக புரிந்து கொண்ட குருவம்ச பெரியவரான பீஷ்மர் அவனிடம் தனக்குள்ள பாசத்தினால் தனது சங்கை சிங்கம் போன்று தனது நிலைக்கு தகுந்தாற் போல உரக்க ஊதி அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்ட முயன்றார். அதாவது இந்த போர் ஆரம்பமாக போகிறது என்பதற்காக அந்த சங்கை பீஷ்மர் முழங்கினார். அந்த சங்கை பீஷ்மர் ஊதியதன் மூலம் மிக ஒரு பேரொலி அங்கு எழுப்பப்பட்டது. அந்த ஒலி சிங்கத்தினுடைய கர்ஜனை போன்று இருந்தது என்று இங்கே சிங்கத்தினுடைய அந்த கர்ஜனை ஊமையாக காட்டப்படுகிறது பீஷ்மர்னுடைய சங்கிற்கு. அப்போது இதிலிருந்தே நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம், அந்த சங்கின் மூலம் அங்கே எழுப்பப்பட்ட ஒலி எவ்வளவு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது என்று. மேலும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் எதிர்த்தரப்பான பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் போரில் துரியோதனன் வெற்றி பெறப் போவதில்லை, அதற்கு வாய்ப்பேதும் இல்லை என்பதை தனது சிங்க கர்ஜனை சங்கொலி மூலமாக மறைமுகமாக பரிதாபத்திற்கும் பாவத்திற்கும் உரிய தனது பேரனான துரியோதனனுக்கு இங்கே பாட்டனார் பீஷ்மர் உணர்த்தினார். இருந்த போதிலும் இவ்வளவு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்த போதிலும் இங்கே தனது கடமையை செவ்வனாக நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே கருத்தை, மைய கருத்தை மனதில் கொண்டு அங்கே அவருக்கு பீஷ்மருக்கு ஏற்பட்ட எல்லா விதமான துயரங்களையும் அவர் ஏற்க துணிந்தார். இதுதான் ஒரு உண்மையான பக்தரின் மனக்கூற்றாக அமையும். எப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாழ்க்கையில் நம்மை நெருக்கினாலும் பொசுக்க நினைத்தாலும் மலையே அல்லது இடியே தலைமேல் வந்து வீழ்வது போல இருந்தாலும் அந்நேரத்திலும் நாம் பகவானுடைய நாமங்களை உச்சரித்து நமது கடமையை செவ்வனே நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக அனைவருக்கும் உணர்த்தப்படுகிறது. ஆதலால் கடமையை தொடர்ந்து செவ்வனே செய்வோம். அந்த பணியை பகவானுடைய திருக்கமல பாதங்களில் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறி சமர்ப்பிப்போம். இதுதான் சரணாகதி தத்துவத்தினுடைய ஒரு முக்கிய பகுதி என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அவருக்கு சமர்ப்பித்து விடுகிறோம். அப்போது நாம் செய்யக்கூடிய பணியும் அதன் பலனையும் பகவானிடம் அர்ப்பணிக்க வேண்டும் அல்லவா? ஆதலால் வாருங்கள், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறி அனுதினம் நாம் மேற்கொள்ளும் அனைத்து கடமைகளையும் பகவானுடைய திருக்கமல பாதங்களில் சமர்ப்பித்து பயனடைவோம். நன்றி, நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.